அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய கிருபையினால நம்ம ஜும்ஆ என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நாள்ல இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதலை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம மதரசா வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிதானம்மா? மதரசாவுல நம்ம என்னென்ன ஓதுறோம்? அல்லாஹுடைய வார்த்தைனா எது? குர்ஆன். குர்ஆன் தான் அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய பேச்சு. குர்ஆன் யாருக்காக இறக்கப்பட்டுச்சு? நமக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நமக்காக, மக்களுக்காக நேர்வழி காட்டுறதுக்காக அல்லாஹ் குர்ஆனை இறக்கியிருக்கான். சரியா? அதே போல நம்ம யாரை பின்பற்றணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றணும். சரியா? அப்போ அல்லாஹுடைய வார்த்தையை நம்ம கத்துக்கிறதுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல், நாம இந்த உலகத்துல எப்படி வாழணும். உதாரணமா ஒரு மனிதன் பிறந்த, ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தை பெரிய வாலிபனாகி வயதாகி வஃபாத் ஆகிற வரைக்கும் யாரை பார்த்து நம்ம முன்மாதிரியா ரோல் மாடலை எடுத்து வாழணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தான். சரிங்களா? அதனால நம்மளுடைய முன்மாதிரியா ரசூலுல்லாவை பார்த்து வாழ்வதற்கும் தான் இந்த மதரசா, அதாவது மதரசாவில கத்துக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். சரியா? அதனால வீணா இந்த மதர தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், ஒவ்வொரு டைமும் நீங்க மதரசாவில செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். அதனால நீங்க மதரசாக்கு உள்ள நுழைஞ்ச உடனே மலக்குமார்கள் உங்களுக்காக துஆ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை. எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பேச்சை நம்ம பேசிட்டு இருக்கிறோமோ அங்கெல்லாம் யார் இருப்பா? மலக்குமார்கள் இருப்பாங்க. மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க? சும்மா உட்காந்துட்டு நம்மகிட்ட நம்மளை பேசுறது கேட்டுட்டு இருப்பாங்களா? கேட்டுக்கிட்டும் இருப்பாங்க, நமக்காக துஆ செஞ்சுட்டே இருப்பாங்க. என்ன துஆ செய்வாங்க? யா அல்லாஹ், உன்னுடைய பேச்சை கேட்க வந்தவங்க இவங்க எல்லாருக்குமே நீ மன்னிச்சிரு, அல்லாஹ் இவங்களுடைய பாவத்தை அவங்களுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு, அவங்களுக்கு நீ நேர்வழி காட்டு, அவங்க மேல இறக்கப்படு அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வாங்க. அதனால இங்க வர்றீங்கன்னா வந்து குர்ஆன் ஓதுங்க, கிதாபுகள் எடுத்து படிங்க, சூறாக்கள் மனனம் செய்யுங்க, ரப்பனா துஆக்கள் மனனம் செய்யுங்க. என்னெல்லாம் நம்ம ஸ்டடிஸ் கொடுக்குறோமோ அதை த- தயவு செஞ்சு என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் படிக்கணும். டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. பக்கத்துல பக்கத்துல பேசுறது, ஸ்கூல் விஷயத்த பேசுறது, என்ன நீ அப்படி வந்திருக்க, இப்படி ஷால் போட்டிருக்க, அதையே பத்தி என்ன செய்யறது, பேசிட்டு இருக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுக்கள். ஏன்னா ஒரு மணி நேரம் அல்லாஹுவுக்காக நம்ம செலவழிக்க வந்திருக்கோம், அப்படிதானப்பா? அந்த ஒரு மணி நேரம் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணும், நன்மையை நமக்கு தரணுமே தவிர பாவத்தை என்ன செய்யக்கூடாது, நமக்கு பதிவு செய்யற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த மதரசாவுக்கு வரும் பொழுது ஒழுக்கத்தை கத்துக்கிறணும், கல்வியை கத்துக்கிறணும், நம்மளுடைய நற்குணத்தை சீர்படுத்திக்கிறணும், நம்ம எப்படியெல்லாம் என்னென்ன புது விஷயங்கள் கத்துக்கிட்டோமோ அதை அமல்படுத்தணும். சரிங்களா? சரி, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஒரு குட்டி சம்பவம் சொல்ல போறேன், வரலாறு கதை சொல்ல போறேன். ரொம்ப அற்புதமா இருக்கணும், இன்ஷா அல்லாஹ் கவனமா கேளுங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு இனத்தின் ஒரு பெண்ணின் கதை. சரியா? ஒரு பெண் சஹாபியின் கதை, ஒரு பெண் சஹாபியின் வரலாறை குறித்து தான் நம்ம பேச போறோம். ஒரு கருப்பு இன பெண் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் வருது? நீக்ரோஸ் அப்படிதானம்மா, கருப்பா இருப்பாங்க. அதாவது கருப்புலயே அவங்க பாத்தீங்கன்னா அல்லாஹு தாலா அவங்கள வந்து தனிப்படையா ஒண்ணு படிச்சு படைச்சு வச்சிருக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னா, கருப்பு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சஹாபி நமக்கு ஞாபகம் வர்றாங்களா? யாரு? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் ஞாபகம் வருது, அப்படிதானப்பா? எந்த அளவுக்கு அப்படின்னா ரொம்ப டார்க்கா இருப்பாங்களாம், நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு. இப்போ கூட ரீசெண்டா ஹஜ்ஜில ஒரு நீக்ரோஸ் வந்திருந்தாரு. அவருடைய கருப்பை பார்த்து நிறைய பேர் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறாங்க. அவருக்கு அவ்வளோ, ஏன்னா அவரை வந்து தன்னையே ரொம்ப அழகா, என்ன நம்ம நினைக்கிற கருப்பா இருக்கிறவங்க வந்து ரொம்ப இதுவா அப்படிலாம் கிடையாது. அல்லாஹு தாலா அவங்கள பிரத்யேகமா என்ன செஞ்சிருக்கான், ஒரு சிறப்பா என்ன செஞ்சிருக்கா, படைச்சு வச்சிருக்கான். அப்படியே ஹாஜி, ஒரு ஹாஜி வந்து கருப்பு இனத்தை சார்ந்த ஒரு ஹாஜி ஒரு இருக்காங்க. அவங்கள பக்கத்துல வந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, செல்ஃபி எடுத்துட்டு அவரை போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நாம என்ன நினைக்கிறோம், கருப்பா இருக்கிறவங்கள பார்த்து ரொம்ப இதுவா நினைக்கிறோம், நம்மளை நாமளே ஃபீல் பண்ணிக்கிறோம். அப்படிலாம் இல்லை, சரியா? அது ஒரு தனிப்படையான ஒரு அழகு, சுபஹானல்லாஹ். சரி, இப்போ இது எதுக்காக சொல்ல வந்தோம் அப்படின்னு சொன்னா, அப்படி ரசூல்லாவுடைய காலத்துல இப்படியான கருப்பு இனத்து பெண்களை வந்து மனிதர்களை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க, ரொம்ப அடிமைப்படுத்தினாங்க, ரொம்ப சீப்பா நடந்துக்கிட்டாங்க, அவங்கள மதிக்க மாட்டாங்க, அவங்களிடத்துல பேச மாட்டாங்க, அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு ஏன் அவங்க எந்த விருந்துக்குமே என்ன செய்ய மாட்டாங்களாம், கூப்பிட மாட்டாங்களா, எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிட மாட்டாங்களாம். ஒரு நாள் ஒரு பெண் ஒரு வீட்டுல வேலை பண்றாங்க, கருப்பு இனத்து பெண். அந்த பெண்ணுக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த சஹ அதாவது சஹாபியா சஹாபிய பெண்ணா ஆறுது ஆகிறதுக்கு முன்னாடி பெண்ணுன்னே நம்ம சொல்லிடுவோம். அந்த பெண்ணு பேர் பாத்தீங்கன்னா உம்மு மெஹ்ஜன். என்ன பேரு? உம்மு மெஹ்ஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண். அந்த பெண் வந்து அடிமையா வேலை செய்யறாங்க. யாருக்கு வேலை செய்யறாங்க முத பாத்தீங்கன்னா, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு எஜமானி கிட்ட அடிமையா வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஆயிஷா இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யார் அவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, சரியா? ஆயிஷாமா வீட்டுல இவங்க வேலை செய்யறாங்க, உம்மு மெஹ்ஜன் வேலை செய்யறாங்க. அப்போ அடிக்கடி உம்மு மெஹ்ஜன் என்ன செய்வாங்கன்னா இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, அந்த ஒரு நாள் என்னால மறக்கவே முடியல, அவங்க கவிதையா பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த காலத்துல கவிதை ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க கவிதையா பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் கேக்குறாங்க, உம்மு மெஹஜன் ஏன் ஒரு நாள் மறக்கவே முடியல மறக்கவே முடியலன்னு கவிதை பாடிட்டே இருக்கீங்களே, என்ன நடந்துச்சு அந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்கும்போது அவங்க ஒரு ஸ்டோரி சொல்றாங்க, ஒரு கதை, ஒரு வரலாறு சொல்றாங்க, அவங்க வாழ்க்கையில நடந்தது. நான் ஒரு எஜமானிட்ட அடிமையா வேலை செஞ்சேன். வேலை செய்யும் போது என்னோட எஜமானிக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அந்த மகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா குளிக்கிறதுக்கு போற போயிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ரூம் எல்லாம் கிடையாது, ஒதுக்குப்புறமா என்ன செய்வாங்க, போய் குளிப்பாங்க. போகும்போது ஆஹ் தோளிலான் தோளிலால் ஆன ஒரு பெல்ட், பெல்ட்னா இடுப்புல கட்டுவாங்களே, இப்ப பாய்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே அது போல அந்த காலத்துல பெண்களும் என்ன செஞ்சிருப்பாங்களா, அதாவது பெரிய பெரிய எஜமானிகள், ரொம்ப பணக்காரவங்க அந்த தோலால் செய்யப்பட்ட, எந்த தோல், மாடு ஆடு ஒட்டகம் இந்த மாதிரி தோலால் செய்யப்பட்ட பெல்ட் போட்டிருப்பாங்களா இடுப்புல. அப்போ அந்த பெல்ட் எல்லாம் கழட்டி வச்சுட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஒரு பொண்ணு, சரியா, எஜமானியுடைய பொண்ணு. அப்போ பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து பாக்குறாங்க, பெல்ட்டை காணும். சரியா, பெல்ட்டை காணும், இடுப்புல கட்டக்கூடிய, அது தமிழ்ல என்னல சொல்றது, பட்டி இல்ல தமிழ், தூய தமிழ் என்னமோ சொல்லுவாங்களே அது, பட் பட்டினமா பட்டியம் இல்ல இல்ல சரி ஓகே, சரி ஒரு ஒட்டியானன்னு வச்சுக்குவோமே. ஆ சரி அந்த பெல்ட்டுன்னே வச்சுக்கிருவோம். சரி சரி கவனிங்க, சரி போதும் போதும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, குளிச்சுட்டு வந்து பாக்குது அந்த புள்ள, காணும், பெல்ட்டை காணும். இது நடந்த சம்பவமா. காண உடனே அம்மாட்ட போய் சொல்லுது, அம்மா என் பெல்ட்டை காணுமா, ரொம்ப காஸ்ட்லியானது. உட்கார், கீழே உட்காரு, சொல்றதை கேளு, கவனமா கேளு, கீழே உட்காரு உட்காரு, காஸ்ட்லியானது. அப்ப பெல்ட்டை காணும் அப்படின்னு சொன்ன உடனே எஜமானி அந்த அவங்க அம்மா என்ன செய்யறாங்க, வீடெல்லாம் தேடுறாங்க, எல்லாம் ரெண்டு பேரும் தேடி தேடி பாக்குறாங்க, காணோம். அப்ப அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க, இந்த அடிமை பெண் உம்மு மெஹஜன் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி உம்மு மெஹஜன் மெஹஜன்ட்ட நீ எடுத்தியா, எடுத்தா சொல்லிரு அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. இவங்க நான் எடுக்கலம்மா, நான் என் வேலையை தான் பார்த்தேன், அவங்க நான் அந்த பெல்ட்டை பார்த்ததே இல்லை, நான் பார்க்கல, என்னென்னமோ சொல்லி பார்க்கறாங்க, கேட்கல. உம்மு மெஹஜன் என்னென்னமோ வாதாடி பாக்குறாங்க. அந்த எஜமானி, நீ அடிமையா இருந்துகிட்டு இந்த வேலை செய்யறியா, இனிமே உன்னை உன்னை என்ன செய்ய மாட்டேன், அடி உரிமை விடவே மாட்டேன், அதாவது சுதந்திரமா விட மாட்டேன், நீ அடிமையா தான் காலம் முழுக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுறாங்க, திட்டுறாங்க. அப்போ இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த உம்மு மெஹஜன் சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு அவ்வளவு பெரிய உதவி செஞ்சான். என்ன உதவி செஞ்சா அப்படின்னு சொன்னா, அந்த பெல்ட்டை யார் எடுத்துட்டு போனா அப்படின்னு சொன்னா, ஒரு பருந்து, பறக்கிற ஒரு பருந்து. பருந்து தெரியும்ல, அது ரொம்ப பெருசா இருக்கும், குட்டி பையனை கூட என்ன செஞ்சிரும், தூக்கிட்டு போயிரும், மான் குட்டியை தூக்கிட்டு போயிரும். பெரிய ஒரு அதுக்கு அதோடைய வெயிட்டை விட கொஞ்சம் ஈக்குவலா இருக்கக்கூடிய பொருட்களை என்ன செஞ்சிரும், தூக்கிட்டு போயிரும். அப்ப அந்த ப என்ன பிள்ளைகளா, வெயிட்டா இருக்கிற பொருளை தூக்கிட்டு போயிரும். அப்ப அந்த பருந்து என்ன செஞ்சிருக்கு, அந்த பெல்ட் என்ன செஞ்சிருக்கு, தூக்கிட்டு போயிருக்கு.
தூக்கிட்டு போயிரு.
அப்ப தூக்கிட்டு போன உடனே இவங்க வாக்குவாதம் பண்றாங்க. இந்த அடிமை பெண் உள்ளத்தினால் உள்ளத்தின் அளவுல ஈமான் கொண்ட பெண், உள்ளத்துல ஈமான் கொண்ட பெண். அல்லாஹு தஆலா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறணும், நமக்கு இப்படியான சில சோதனைகள் வரும். நம்ம செய்யாத தப்புக்கு நம்மள என்ன செய்வாங்க, தண்டனை கொடுப்பாங்க, திட்டுவாங்க, பேசுவாங்க, கஷ்டமா இருக்கும்.
தண்ணியில
நம்ம ஒண்ணுமே செய்யலையேன்னா நமக்கு ஏன் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இப்படி ஒரு பலி வருது, பழி போடுறாங்களே நம்ம மேல அப்படின்லாம் எல்லாம் வரும், வாழ்க்கையில நடக்கும். ஆனா அந்த நேரத்துல இந்த உம்மு மெஹஜன் போல பொறுமையா அல்லாஹ் மேல தவக்குல் வச்சு அவனிடத்துல கையேந்தினா அப்படின்னா உம்மு மெஹஜனுக்கு செய்யப்பட்ட உதவி போல, கொடுக்கப்பட்ட உதவி போல அல்லாஹ் நமக்கு இன்ஷா அல்லாஹ் உதவி செய்வான். என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பருந்து ஒரு பறவை எடுத்துக்கோங்களேன், ஒரு பொருள் எடுக்குதுன்னா எடுத்த இடத்துலயே பொருளை வந்து போடும். அது என்ன செய்யும், அது எங்கெங்க போகுதோ எங்கேயாவது என்ன செஞ்சிடும், போட்டுரும், அதை வந்து பிச்சு போட்டுரும், ஏதாவது செஞ்சிரும் இல்லையா? எடுத்துட்டு போன பருந்து கரெக்டா என்ன செய்யுது, வந்து அந்த எஜமானியுடைய தலையில வந்து போட்டுட்டு போயிருது. தலையில வந்து போட்டுட்டு போயிருது. போட்ட உடனே அந்த உம்மு மெஹஜன் என்ன செய்யறாங்க, அந்த கருப்பினத்து பெண் என்ன செய்யறாங்க, அந்த பெல்ட்டை எடுத்துட்டு, நீங்க தேடின பெல்ட் இதுதானே, எவ்வளவு நேரம் அப்படியே மூஞ்சில அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அந்த எஜமானி, அந்த எஜமானிக்கும் அந்த பிள்ளைக்கும். ஆஹ் இவ்வளவு நேரம் என்ன என்னென்னலாம் பேசுனீங்க, என்னெல்லாம் செஞ்சீங்க, அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த உம்மு மெஹஜன் அந்த அன்றைய நாள் அல்லாஹ் செய்த உதவிக்கு, நீ யோசிச்சு பாருங்க, இப்படி நம்ம மேல செய்யாத தப்புக்கு பழி போட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே கஷ்டம் தான் ஒரு திருட்டு பழியை உம்மு மெஹஜனுக்கு என்ன செய்யறாங்க அந்த எஜமானி அம்மா சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு உதவி செஞ்ச உடனே அந்த பருந்து எங்கெங்கெல்லாம் போடலாம், அப்படி இல்லாம அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க எடுத்த இடத்துல என்ன செஞ்சிருச்சு, வந்து போட்டுருச்சு. போட்ட உடனே தான் எஜமானி அம்மா அந்த எஜமானி நினைக்கிறச்ச நம்ம உம்மு மெஹஜனை இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறா. ஆனா அந்த உம்மு மெஹஜன் அன்றைய நாள் அல்லாஹ் செய்த உதவி என்ன செய்யல, மறக்கவே இல்லை. அதைத்தான் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுல அடிமையா வேலை செய்யும் போது உம்மு மெஹஜன் ஒரு நாள் எனக்கு அல்லாஹ் செய்த உதவி என்னால மறக்க முடியல மறக்க முடியலன்ட்டு கவிதையா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பாடிட்டு இருக்காங்க. இப்ப இப்படி அல்லாஹு தாலாவால் கண்ணியப்படுத்தப்பட்ட உம்மு மெஹஜன் யாரு அந்த பெண் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிது நபவி இருக்குல்ல மதீனாவுல, மதீனாவுல அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் கட்டிய முதல் பள்ளி என்ன?
ஜனாதிபதி
குபாவுக்கு அடுத்து மஸ்ஜிது நபவி தான் முதல் பள்ளி. மஸ்ஜிது நபவினா உங்களுக்கு புரியுதா? எது?
மதினா
மதீனாவுல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கதான்
பிறந்தாங்க.
அடக்கம் பண்ணியிருக்காங்க. சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கதான் இறந்து என்ன செஞ்சிருக்காங்க, அடக்கம் பண்ணியிருக்காங்கப்பா. சுப்ஹானல்லாஹ். அது எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், மறக்க கூடாது, புரியுதா? மக்கா என்பது அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த இடம். மதீனாவுல மதீனா என்பது அல்லாஹ்வுடைய தூதர் வஃபாத்தான ஊர். அது எந்த இடத்துல வஃபாத்தானாங்க? மஸ்ஜிது நபவி. அந்த மஸ்ஜிது நபவி யாருடைய வீடா இருந்துச்சு தெரியுமா?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சுபஹானல்லாஹ். அந்த மஸ்ஜித் நபவி ஃபுல்லாமே ரசூ ஃபுல்லானா இப்போ ரொம்ப பெருசா கட்டிட்டாங்க. ரசூல்லா அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் தான் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய வீடு. சரிங்களா? பன்னிரெண்டு மனைவிமார்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு குட்டி குட்டியா அடுத்தடுத்து ஒரு அறை போல, அதாவது தெர தெரையா என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டு வச்சிருப்பாங்க, ஒரு தடுப்பு மாதிரி. அதுதான் அவங்களுடைய வீடா இருக்கும். ஒண்ணு தடுப்புக்கு இங்கிட்டு இருக்கிறது அவங்களுடைய வீடு. த அந்த திரையை திறந்து பார்த்தோம்னா அங்க மஸ்ஜித் நபி தொழுதுட்டு இருப்பாங்களா சஹாபாக்கள் எல்லாருமே. அந்த அளவுக்கு தான் குறுகிய இடத்துலதான் மஸ்ஜிது நபவி அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த மஸ்ஜிது நபவியில சுபஹானல்லாஹ், இப்பெல்லாம் நம்ம ஏங்கிக்கிட்டு மக்கா போகணும், மதீனா போகணும், மஸ்ஜித் நபவிக்கு போகணும், ரவுலா ஷரீஃப். ரவுலா ஷரீஃப்னா என்ன அர்த்த-, யார் என்னது அது? ரவுலா ஷரீஃப்னா என்னது? ரசூல்லா அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு பேர் ரவுதா ஷரீஃப். புரியுதா? கண்ணியமான பூங்கான்னு அர்த்தம். ரவுதானா என்ன அர்த்தம்? பூங்கா, சொர்க்க பூங்கா. அந்த அங்க இடத்துல போய் ரசூல்லாவுக்கு சலாம் சொல்லணும், சலவாத் சொல்லணும், எவ்வளவு ஆசை இருக்கு. அந்த மஸ்ஜிது நபவியில இந்த உம்மு மெஹஜன் வேலை பண்ணியிருக்காங்க. என்ன வேலை பண்ணி பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த மஸ்ஜிது நபவியை கூட்டுறது, தொடைக்கிறது, அது சுத்தமா வச்சுக்கிறது இந்த உம்மு மெஹஜனுடைய வேலை. சுபஹானல்லாஹ், ஒரு கருப்பு இன பெண்ணுக்கு ரசூலுல்லாஹ் அழகான ஒரு வேலையை கூ-, நாம நினைக்கிறோம் கூட்டுறது, நம்ம மதரசாவை நம்ம என்ன செய்யணும், நாம தான் சுத்தமா வச்சுக்கிறணும். இதை கூட்டுறது, கூட்டும் பொழுது இதை வந்து சாதாரணமா இது என்னடாச்சே கூட்ட விட்டுருக்காங்களேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அந்த மி-, மக்காவுல கிளீன் பண்றவங்கள பாத்திருக்கீங்களா? ஒண்ணு போல அழகா யூனிஃபார்மா இருப்பாங்க. அவங்க கிளீன் பண்ற ஸ்டைல டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க அவ்வளவு மெனக்கெடுவாங்களா அங்க என்ன எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு புனிதமா கருதுவாங்க. சுபஹானல்லாஹ், அந்த மக்காவை கிளீன் பண்ணக்கூடிய அந்த இடத்த, அந்த சுத்தம் செய்யக்கூடிய வேலையை அவ்வளவு புனிதமா கருதுவாங்க. அதே போலத்தான் ஏன் அப்படின்னா உலகத்திலேயே மிக பிடிச்சமான இடம் அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய பள்ளி. எங்கெல்லாம் தொழுகை நடக்குதோ, எங்கெல்லாம் குர்ஆன் ஓதுறோமோ அதுதான் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், சுத்தமா வைக்கிறதுக்கான வேலை பண்ணோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிடிச்சமான ஒரு வேலையா இருக்கு. அப்ப அந்த உம்மு மெஹஜான் அந்த மஸ்ஜித் நபவியை தான் என்ன செய்யறாங்க, கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா உம்மு மெஹஜனை காணும். ரசூல்லா உள்ள வந்தாங்களே, வந்தாலே உம்மு மெஹஜான் சலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல சஹாபிய பெண்கள் வ-, பள்ளிக்குள்ள இருந்திருக்கிறாங்க. ம-, ப-, பள்ளிவாசல்ல என்ன செய்வாங்க, பெண்கள் வருவாங்க, திரைமறைவா இருப்பாங்க. ஆண்கள் போன பிறகு என்ன செய்வாங்க, பணிவிடை செய்வாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு நாள் ரசூல்லா உள்ள வர்றாங்க, உம்மு மெஹஜனை காணும். இப்ப சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க, உம்மு மெஹஜன் எங்க, அந்த அடிமை பெண் எங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹுடைய தூதரே அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், வஃபாத் ஆயிட்டாங்களா, ஏன் என்கிட்ட நீங்க சொல்லல? நம்ம நினைக்கிறோம் ஒரு இப்ப நம்ம ஒரு பெரிய வீடு இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அங்க வீட்டுல வேலை செய்யற பெண்ணுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுப்பாங்களாப்பா? வேலைக்கு வந்தா காசு, வரலையா காசு கிடையாது, வேலை செய்யலைன்னா திட்டுவாங்க, அப்படிதானம்மா? ஏதாவது குறை பண்ணாங்கன்னா திட்டு, ரொம்ப ஒரு சீப்பா என்ன செஞ்சுக்கிருவோம் நம்ம எல்லாம், அதெல்லாம் நல்லா பாதுகாக்கணும் நடத்திக்கிருவோம். ஆனா ரசூலுல்லாவுக்கு அப்படியே அவங்களுடைய வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னோன்னா ரசூலுல்லாவுக்கு அவ்வளவு கவலை, ஏன் என்கிட்ட நீங்க சொல்லல அப்படின்ட்டு சஹாபா சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க. அவர் சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, நேத்து இரவு தான் வஃபாத் ஆனாங்க, அந்த செய்தியை வந்து நான் உங்ககிட்ட சொன்னோம்னா நீங்க இரவுல வரும் பொழுது எதிரிகள் உங்களை வந்து தாக்கிடுவாங்களோ. ஏன்னா அப்பெல்லாம் வந்து எதிரிகளுடைய இது ரொம்ப இருந்துச்சு ரசூலுல்லாவுக்கு, அதாவது புரியுதா, அதாவது கொலை செஞ்சிருவாங்களோ, ரசூல்லாவை தாக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் ரொம்ப பயந்தாங்க. அந்த காலகட்டத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மு மெஹஜன் இறந்து போயிட்டாங்க, அந்த கருப்பு பெண் இறந்து போயிட்டாங்க. அப்போ சொன்ன உடனே சரி அவங்க ஜனாஸ் அந்த அடக்கம் செய்யப்பட்ட கபரனால எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த கபரை காட்டப்படுது. ரசூலுல்லாஹ் அங்க நின்னு ஜனாசா தொழுகை அவங்களா தனியா தொழுது. ஜனாசா தொழுகை புரியும் இல்லையா? உருக்கு சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
ஜனாசா தொழுகை தான். கலந்துருக்கிறீங்களா? கலந்துருக்கீங்களா ஆம்பளைங்க?
சார், நான் கலந்துருக்கேன்.
மாஷா அல்லாஹ், அடிக்கடி கலந்துக்கிறோம் சரியா? அங்க ருக்கு சஜிதா கிடையாது. நாலு தக்பீர் கட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் தக்பீர் அல்ஹம்து சூரா, ரெண்டாவது தக்பீர் சலவாத்து, மூணாவது தக்பீர் ஒரு துஆ, நாலாவது தக்பீர் ஒரு துஆ. துஆ ஓதி அப்படியே என்ன செஞ்சுக்கிருவாங்க, நின்னபடியே சலாம் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். ருக்கு சஜிதா அந்த ஜனாசா தொழுகைக்கு மட்டும் கிடையாது. இன்ஷால்லா ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருமே அந்த ஜனாசாவுடைய தொழுகையுடைய சட்ட திட்டத்தை இன்ஷால்லா நம்ம படிக்கத்தான் போறோம், தெரிஞ்சுக்கிறோம் எல்லாருமே சரியா? அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு அடிமை பெண்ணுக்கு, ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பணி பெண்ணுக்கு மெனக்கெடுத்து அவங்க கபருக்கு முன்னாடி போய் அவங்களுக்காக துஆ செஞ்சு சலவா இது ஜனாசா தொழுகை நடத்தி என்ன செய்யறாங்க, அவ்வளவு கண்ணியப்படுத்துறாங்க அந்த உம்மு மெஹஜனுக்கு. எப்படியான அல்லாஹுவால் கம் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு இனத்து பெண், அல்லாஹுடைய தூதரினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு இனத்து பெண் எவ்வளவு ஒழுக்கமான பெண் தெரியுமா? இந்த இந்த ஒரு சம்பவம் சொன்னா உங்களுக்கு ஓ இவங்களா அவங்க அப்படின்ட்டு நீங்க யோசிப்பீங்க. ரசூல்லா கிட்ட ஒரு பெண் வர்றாங்க, அதே உம்மு மெஹஜன் தான், அந்த பணியா பணிப்பெண்ணா வேலை செய்யறதுக்கு முன்னாடி சரியா வந்துட்டு, அல்லாஹுடைய தூதரே எனக்கு வந்து காக்கா வலிப்பு நோய் இருக்கு. எந்த பெண் அது? அந்த உம்மு மெஹஜன் தான் இது, புரியுதா? எனக்கு கருப்பு பெண் தான், கருப்பு இனத்து பெண் தான் அவங்களும், ஒரே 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 பெண் தான் இத்தனை சம்பவத்துல இடம்பெறாங்க. எனக்கு காக்கா வலிப்பு நோய் இருக்குது, எனக்காக துஆ செய்யுங்க, நான் துஆ செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நான் துஆ செய்யறேம்மா, துஆ செஞ்சா உங்களுக்கு நோய் போயிரும், ஆனா நீங்க பொறுமையா இருந்தா சொர்க்கம் கிடைக்கும். ரியாலு சாலிகளை வந்துச்சா அந்த ஹதீஸ், பொறுமையா இருந்தா சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் நாமெல்லாம் என்ன செஞ்சிருப்போம், எனக்கு முத எனக்கு அந்த பிடிச்ச நோய் தான் என்ன செய்யணும், போகணும், அதுக்கப்புறம் நான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நான் சொர்க்கத்தை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அந்த சஹாபிய பெண்களும் சஹாபாக்களும் சொர்க்கம்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஆசைப்பட்டுருவாங்க. சொர்க்கம் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட், அவ்வளவுதான். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த பெண் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு இந்த நோய் இருந்தா இருந்துட்டு போகுது, நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கோரிக்கை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க யாருக்காவது தெரியுமா?
ம் ஆ அந்த காக்கா வலிப்பு நோய், காக்கா வலிப்பு நோய்னா புரியுதா? கை கால்லாம் என்ன செஞ்சிரும், அப்படியே வெட்டி வெட்டி இழுக்கும். அது அந்த காலத்துல இருந்திருக்கு சுப்ஹானல்லாஹ் அந்த நோய். அப்போ அந்த காக்கா அந்த நோய் வரும்போது நான் என்ன அறியாமையே கீழே விழுந்து என்னுடைய ஆடைகள் எல்லாம் வெளியே தெரி ஆடைகள் எல்லாம் விலகுது, அதனால என்னுடைய அவுரத்துகள் மறைவிடங்கள்லாம் என்ன செய்யுது, வெளியே தெரியுது, அதனால் நான் வெட்கப்படுறேன், அதுக்காக மட்டும்தான் என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர், யா அல்லாஹ் இந்த நோயின் அந்த இந்த பெண் கேட்ட அந்த கோரிக்கையை நீ நிறைவேற்று அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்றாங்க. அன்னிலிருந்து அவங்களுக்கு நோய் இருந்துச்சு. ஆனா எப்ப அந்த நோய் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி செய்யும் பொழுதெல்லாம் ஆடைகள் ஒரு ரோஜா ஜெசிமா வந்திருக்காங்க சரியா, அப்ப அந்த ஆடை விலகாம இருக்க மட்டும் என்ன செய்யுங்க, எனக்கு துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த பெண் கேட்கிறாங்க. அதே போலதான் ரசூலுல்லாஹ் துஆ செய்யறாங்க, ஆடை மட்டும் என்ன செய்யாது, அவங்களுக்கு விலகவே விலகாது. சுப்ஹானல்லாஹ். அந்த அளவுக்கு ஒழுக்கமான ஈமானிய ஒரு பொறுமையான ஒரு பெண் தான் உம்மு மெஹஜன். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த மூன்று சம்பவத்தையும் மறக்கவே கூடாது. உம்மு மெஹஜனை போல நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வருது, யாராவது நம்ம வந்து செய்யாத தப்புக்கு நமக்கு பழி போடுறாங்க அப்படிங்கிறத பட்சத்துல நம்ம பொறுமையா இருந்தா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதே போல உம்மு மெஹஜனை போல ஈமான்ல உறுதியா இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதே போல அல்லாஹ்வுடைய கண்ணியமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியமும் அந்த பெண்ணின் மூலம் நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினையா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால யாரையுமே ரொம்ப ஏளனமா என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. ஆஹ் அவங்க வந்து உடல்ல உடல்ல குறையா இருந்தாலும் சரி, படிப்புல சில பேர் என்ன சரியா படிக்க மாட்டாங்க, அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, சீப்பா நினைக்கவே கூடாது. எல்லார்ட்டையுமே சரிசமமா இன்ஷா அல்லாஹ் பழகணும், யாரையுமே ஏற்றத்தாழ்வோடு நினைக்கவே கூடாது. சரிங்களா? ஏன்னா அந்த உம்மு மெஹஜனை வந்து அந்த கருப்பு இனத்து பெண்ணு நினைச்சவங்க ரொம்ப ஏற்றத்தாழ்வா தானே நினைச்சாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பிலால் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையா பாங்கு சொல்ல வச்சு, பாங்கு எங்க சொல்றாங்க, கஅபாவுக்கு மேல. சுபஹானல்லாஹ். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றிருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் யாரையுமே ரொம்ப ஏளனமா நினைக்காதீங்க, எல்லாரோடும் சமமா பழகணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? உம்மு மெஹஜனை மறக்கவே கூடாது அந்த வரலாற்றுல. புரியுதா? சரி, ஓகே, மாஷா அல்லாஹ்.